காரைக்குடி அழகப்பாபுரம் லயன்ஸ் சங்கத்தின் முப்பத்து மூன்றாம் ஆண்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பாபுரம் லயன்ஸ் சங்கத்தின் முப்பத்து மூன்றாம் ஆண்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா காரைக்குடி ஆறுமுகம் நகர் காஸ்மாஸ் லயன்ஸ் அரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் லயன் சுசிலா தலைவராகவும், லயன் முத்து சுப்பிரமணியன் செயலாளராகவும், லயன் ரேவதி பொருளாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்றுக் கொண்டனர். முன்னாள் மாவட்ட ஆளுநர் எம்ஜேஎஃப் பொறியாளர் லயன் ராதாகிருஷ்ணன் புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி சிறப்புரையாற்றினார். மாவட்ட முதலாம் துணை ஆளுநர் P M K F Lion Arumugam புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து சிறப்பு செய்தார். மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் எம்ஜேஎஃப் லயன் மணிகண்டன் சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்ட ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர் P M J F Lion Stalin Arokiyaraj ஆகியோர் சேவை திட்டங்களை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். இவ்விழாவில் மாவட்ட ஜிஏடி ஒருங்கிணைப்பாளர் எம்ஜிஎஃப் லயன் ஜான் பிரிட்டோ, மாவட்ட அமைச்சரவை கூடுதல் செயலாளர் லயன் டாக்டர் மருதப்பன், வாட்ஸ்அப் மண்டல தலைவர் லயன் முத்துக்கண்ணன், வட்டார முப்பத்தி ஏழு தலைவர் லயன் பானுமதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிறைவாக ஏரியா ஒருங்கிணைப்பாளர் லயன் நாகூர்கனி அனைவரையும் வரவேற்றார். விழாவில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியது இவ்விழாவின் சிறப்பம்சமாகும். விழாவில் சங்க நிர்வாகிகள், நண்பர்கள், பொதுமக்கள் என பெருமளவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காரைக்குடி அழகப்பாபுரம் லயன் சங்கத்தின் முப்பத்து மூன்றாம் ஆண்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பாபுரம் லயன் சங்கத்தின் முப்பத்து மூன்றாம் ஆண்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா காரைக்குடி ஆறுமுகம் நகர் காஸ்மாஸ் லயன்ஸ் அரங்கத்தில் நடைபெற்றது.